யாருங்க? அடியே கண்ணம்மா,
என்னம்மா என்ன நம்ம சின்னமா தானப்பா.
அப்ப தத்தி தத்தி நல்ல நடந்த பேரண்டச்சி.
ஆ முழு முழு மூணாட்டம் மூணாட்டம்
ஓ மாமா உம்மா.
வெள்ளம் வெள்ளம் கட்டு பைத்தியக்காரி.
எல்லாமே சரி. எழுபதாயிரம் ரூபாய் போட்டு
முத்து முத்து பல்லழகி பேரண்டச்சி.
அதே முகந்தா பாக்குறான்.
அவள் குத்து குத்து முளையழகி பேரண்டச்சி. ஓ மாமா,
அப்பா
இருக்கிறவங்க கூட பக்கத்துல காணோம்.
ஆ ஆ சைலண்ட் சத்தம்
நிறுத்து.
நிறுத்து.
ஓ மாமா,
ஏப்பா
ஓய்
ஓ மாம்சு,
எழு எழுபதாயிரம் ரூபாய் போட்டு ஹெச்பி மாடு வாங்கினா கூட மடிக்கால் இப்படி இருக்காது.
என்ன ஹெச்பி மாடா?
சரிச்சி ஹெச்பி.
ஓ மாமா, ஐயோ உத்து பார்க்காதீங்க மாமா, ஒரே வெக்கமா வருது
ஐயோ எப்பா அருமைமா சொசைட்டி பால் கடை வாங்கப்பா.
மாமா. டேய் விசபால
ஆ
ஆய்
வாங்க.
ஆ
அம்மா, என்கிட்ட எல்லாம் எதுவும் தப்பா பேச கூடாது காலையில.
ஆமாவா
ஆமா.
ஐயோ மலைக்கு மாலை போட்டுக்கிறியா?
ஆமா.
ஏ
ஒரு பொண்ணு வந்திருக்கிறேனே, அழகான பொண்ணு,
ஆ
ஆ பாருங்க.
என்னை பார்த்து ஒரு பாடல் கூட பாட மாட்டாங்களா?
ஆஹா அழகான பொண்ணுதான் அது மேல கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது மேல கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான்.
அடுத்தது நீ பாடுற.
உன் பாட்டில் பிழை இருக்கிறது.
யா
எப்படி?
இந்த பாட்டு நான் பாடுறேன் பாரு.
பாடு.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணுதான்.
செத்து போய் செத்து போய் குண்டிய
பையா ஒன்னு வாங்கி கொடுப்பா தம்பி.
யாரு மலைக்கு? ஓ மாமா, நான் யாரு தெரியுமா?
பாப்பா. யாரு பாப்பா?
என் பெயர் தான்.
ஆவா என்ன ஒரே கப்படி, என்ன ஒரே கப்படிக்கிறது.
என்ன இங்கேயே பார்த்துட்டு இருக்கிற? உத்து பார்க்காதீங்க மாமா.
சரி சரி, ஒரே ஸ்மெல்லு.
என் பெயர் தான் இங்கிலீஷு.
தண்ணி எத்தனை நாள் ஆகுது?
போன வருஷம் தீபாவளி ஊத்துனேன்.
அப்பா போன வருஷம் தீபாவளி மறுபடியும் தீபாவளி போயிட்டு.
தினம் தினம் தண்ணி ஊத்துனா நஸ்மி போயிருந்தா நஸ்மி.
ஓ வீட்டு லட்சுமி போயிடுவா.
ஆமா, இப்படி இருக்கிறது தான் நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி.
ஏய், என் பெயர் தான் கண்ணம்மா, பேரண்ட கண்ணி என்று அழைப்பார்.
ஆ ஆமா. என்னம்மா? ஓ உன்னுடைய கணவர்?
என் கணவரா?
ஆமா.
என் கணவரோ பேரண்டு ராட்சதன்.
ஆ எங்கே சென்று விட்டார்?
அவர் என்ன வேலை செய்கிறார்?
என்ன வேலை செய்யறாரு?
எங்களுக்கு என்ன தொழில்?
என்ன தொழில்? ஆ தைதோ தைதோ தைய தைதோ.
கரடி புலி வேட்டையாடி கனத்ததோர் மூட்டை போட்டு தகுந்தா தகுந்தா தகுந்தா. ஏய் யாரா அவர் கரடி புலி வேட்டையாடியே ஐயா வேட்டையாடி கரடி புலி வேட்டையாடி கனத்ததோர் மூட்டை போட்டு.
வேட்டையாடு.
அடியே ஆயா
ஏய் போடு மாமா. ஏய் யார பாரியா? ஏய் கோமாளி குடிடா பாலு பால் குடுறா. இந்த மலை குடி.
பையன் இலை கோழி கோழி பால் குடி பால் குடினா எந்த பால் வருது?
ஏ அரியா பையனு பார்த்தா எங்கெங்கயோ புடிச்சு நசுக்கிறான்டா.
லைட்டா கொஞ்சமா ஒரு பக்கம் அஞ்சு அஞ்சு லிட்டர் வரும்.
ஐயோ
அட கொள்ளக்காரர் அப்படித்தான் இனிமே விடியற வரைக்கும் பால் கொடுத்த பால் கொடுத்தன்னு ஊத்திட்டு இருக்குது. இந்த பிள்ளை பால் கொடுத்துட்டு இருக்குது.
போ மாமா, கை கொடு மாமா.
எழுந்து பாப்பா. ஆ ஏய் ஏய்
பாப்பா பாப்பா இவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போறாங்களா?
ஆ ஆ
கிடையவே கிடையாதுடா. என்ன இதுதான் சாக்குன்னு போட்டு அமர்த்துறான்டா. ஏ என் கணவர் காட்டிலே இருக்கக்கூடிய சிங்கம், புலி, சென்னாய், கரடி, யானை, புலி மிருகங்களை வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்து கொடுப்பார்.
என்னம்மா? ஆ ஆ ஆ சரிம்மா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஏ அந்த மிருகங்களை நாங்கள் ரசித்து ருசித்து சாப்பிடுவோம்.
சரி சரிம்மா.
இப்படி வனத்திலே இருக்கக்கூடிய மிருக ஜாதிகளை நாம் எவ்வளவு சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்க மாட்டேங்குது.
ஆ பஸ் அடங்க மாட்டேங்குது.
இருந்தாலும் இந்த வனத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, யாருன்னு பார்க்கலாம்.
ஆ சத்தம் சத்தம் கேக்குது. ஓடி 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 ஓடி.
தபா தபா தபானி என்று ஐயா சங்கமரே மாமாக்கண்ணா வாண்ணா.
எங்க அப்படி போவ?
ஏன் தபா தபா தபானி என்று அங்கே பார்.
அதான் வீட்டுக்காரனா இருக்கிற பண்ண கூதி நான் மேலே இருப்பேன்.
தப செய்ய போறேன். அரகர மகாதேவா.
ஏமா வீட்டுக்கு வீட்டுக்காரன் தான் இருக்கிற அழகு.
ஐயோ இதோ இங்க வருகின்றார் பார் ஒரு ஜங்கமன். எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
என்ன பைத்தியமா?
ஏ பைத்தில அவரை பார்த்த உடனே எனக்கு பிடித்து.
ஆ ஓ மனசுக்கு மனசுக்கு பிடிச்சிக்கிச்சு.
ஏ மாமா, ஒரு முறையாவது அவரோடு கூடி கலந்து உல்லாசமா அனுபவிக்க வேண்டும்.
ஆ ஏன் பாப்பா? சரி, அவருடைய அனுமதி தேவைப்படுகிறல்லப்பா.
அதனால் ஆமா, அவரை நான் அருகிலே சென்று என் சிரிப்பை காட்டி என் பல்லை பார்த்தாயா?
ஆ சென்று லவா பண்ணணும். ஐயோ பச்சரி சாட்டக்குதுமா.
பூரா சொத்து போல கிடக்குது.
இதெல்லாம் மிருகங்களை சாப்பிட்டு அப்படி ஆகிவிட்டது.
ஓ அப்படியா?
இப்போது பார்.
ஆ
மாமா, ஐயா ஜங்குமரே, போகாத நீயும் இல்லையா? ஐயா ஜங்குமரே, ஐயா போகாத நீயும் இல்லையா? ஓ தங்கமதேவா, போகாத நீயும் இல்லையா? ஐயா போகாத நீயும் நில்லும் தோழி பண்ண வாரே. போகாத நீயும் நில்லும் தோழி பண்ண நான் வரேன். போகாத நீயும் இல்லையா? தங்கமரே, உன் தோழி பண்ண வாரையா? தங்கமாதேவா, ஐயா தங்கமரே, தாயி
அது பைத்திய பையன் பையன் படாத பாடு போட்டு பண்ற கிலோ ரெண்டோட கழுத்து வச்சு போயிட்டான் பாவம்.
என்ன இது காத்திரிமா? எங்க எங்க அந்த தங்கம்மா?
அதோட தனியா ஓட ஓட முடியா?
எங்கப்பா போயிட்டாரா அந்த தங்கம்மா? ஓ மாமா,
ஐயோ
ஐயா தங்கமரே, ஏ என்னை பார்த்து ஏன் இப்படி ஓடுகின்றீர்?
அம்மா
எனக்கு அழகு இல்லையா?
அழகு இல்லையா?
இல்ல அறிவு இல்லையா?
அறிவில்லையா?
இல்ல இடை இல்லையா? தொடை இல்லையா?
துணை இல்லையா?
என்னை பார்த்து கம்முடா, என்னை பார்த்தால் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்?
சிவ சிவா, அரகர மகாதேவா, இந்த பேரணக்கண்ணி வனத்தில்
ஓ மாமா,
ஆ ஆமா ஆமா ஆ
பச்சை மாமிசங்களை பகிர்ந்து உண்ணும் இந்த வனக்கண்ணி கெண்ட பேரு என் மேல் ஆசையா?
ஆமா.
வேண்டாம் தாயே, வழிவிடு அம்மா.
ஓ மாமா,
அம்மா
சாமி, உன்னை அழகு என்ன அழகு, ஒரு அழக தோணுதையா. ஐயா உன்னழகும் சாமி என்ன அழகும், உன்னழகு என்ன அழகு, ஒரு அழக தோணுதையா. ஐயா ஜங்குமரே, ஓய் ஓய் வா.
அழுவுதா?
ஐயா தங்கமரே, ஓ மாமா, ஓ மாமா, ஐயோ ஏய் ஓ சங்குமரே, இவ்வளவு ஆசையா இருக்கின்றேன், ஒரு கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாயா?
ஏய் ஏய், அது நான்றி பிள்ளை, உன்னுடைய பிரதர் அண்ணன். ஐயோ,
மாமா எங்க பட்டி படலை காணவில்லை. உமா
ஏய்,
ஓ மாமா, என்னை ஒரு முறை உத்து பார் மாமா.
உன்னுடைய அண்ணன்.
சீ அண்ணனா, என்ன அண்ணங்கிற எங்கெங்கயோ வந்து புடிச்சு இழுக்கிற. ஐயா சங்குமரே, இங்க பார், என் வார்த்தைக்கு இணங்குகின்றாயா இல்லையா?
தாயே இணங்க இயலாது.
ஓஹோ,
அம்மா வாச இணங்கல, ஆனா நம்ம என்ன பண்ணலாம்?
அம்மா
நான் என் என்னுடைய ஆசைக்கு இணங்க மறுக்கின்றாய், உன்னை என்ன செய்கின்றேன் பார்.
என்ன செய்கிறாய்?
அடே ஜங்கும பையிலே, இங்கே இருந்து வருகின்றேன்.
ஆமா அம்மா, உன் ஆசைக்கு எப்பொழுது இணங்கவில்லையோ
அம்மா, அந்த ஜங்கும பையன் என்னுடைய ஆசைக்கு இணங்கவில்லை.
அதனால உன் துணியெல்லாம் கிழிச்சு விடுறேன்.
என் பெண் ஒரு பெண் ஆசைப்பட்டு ஆண் மறுத்து விட்டான்.
ஆ ஆ
அதனால என் கணவர் பேரண்ட ராட்சதர் வருவார், என் ஆடைகளெல்லாம் கிழித்து விட்டு என்னை பலகாரம் செய்தது போல்.
வருத்தம். சரி, என்ன கஜாயமா போட்டா?
இல்லப்பா, பலாத்காரம் செய்கிறாங்களே, அப்படி என் கணவரிடத்தில் நடித்து அந்த ஜங்கும பையனை இப்போது என்ன செய்கின்றார் பார்.
ஓ, பலாத்காரம் செய்து விட்டான். ஆ ஆ ஆ
ஐயோ சாமி,
தேவி அந்த கானக முகத்தான விட்டு அங்கு வேகமாக வழி நடந்தான் வேறண்டானோ அகமருவியால நானும் தேடி நிறுத்துங்கள் மந்திரி.
ஐயா சென்று அப்படி ஆமா, கரடி, ஆமா, ஆமா,
கானகம் சென்று என் மனைவிக்கு சிங்கம், கரடி, புலி இப்படி மிருக ஜாதிகளை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தேவியை தேடி போய் பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
புறப்பட போகலாம்.
ஐயோ சாமி,
தேவி,
ஐயோ சாமி, எனக்கு மாங்காய் பழுத்திருக்கு.
நல்லா தான் இருந்தா. ஐயோ ஐயோ ஐயோ,
அது கண்ணு வச்சா பழுக்குமா?
என்னடி இவ்வளவு அழகா இருந்து என்ன ஆச்சு?
தண்ணி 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 வேஸ்ட் பண்ணாத கண்ணு.
இந்த மாலை கிட்ட யார் ராஜமன்னா?
ஆ கழுவாத கழுவாத.
தேவி,
ஐயோ சாமி வந்துட்டீங்களா?
என்னடி நடந்துச்சு?
ஐயோ நான் எப்படி சொல்லட்டேன்? ஐயோ மன்னா சாமி, எனக்கு எனக்கு
தேவி,
என்ன வந்து உனக்கு? பாட்டு நல்லா பாரு. அட கண்ணத்துல
ஐயோ சாமி,
தேவி, என்னடி ஆச்சு?
வையடி என்ன ஒரு கோபம் வந்துச்சு உனக்கு?
எனக்கு எனக்கு ஐயோ எனக்கு எனக்கு
என்ன நஞ்சு பிடிச்சா?
என்ன
ஐயோ சாமி, ஐயோ ஐயோ சாமி, இப்படி ஆயி போச்சுங்க.
என்னடி நடந்துச்சு? என்ன எப்படி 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 ஆச்சு?
சாமி, என்ன கானகத்துல தன்ன தனிமையில பர்ணசாலையில விட்டுட்டு போனீங்களே எப்பா.
சரி
அரண்மனையில் பத்திரமாக இருக்க வேண்டும்.
ஐயோ அது எப்படிங்க சொல்லிட்டேன்? யாரோ ஒரு ஜங்கும பையன் வந்தான்.
சரி
அரண்மனை அருகாமல் வந்தானா?
ஆமா, சுங்கானுக்கு நெருப்பு கேட்டார்.
என்ன செய்தான்?
சரி.
நானும் அவரை நம்பி வாசலை விட்டு வெளியே போய் நின்ன. என்ன
என்ன செய்தான்? ஒண்ணு செய்யல, நெருப்பு வாங்கிட்டு போயிட்டானா?
ஐயோ நான் கர்ப்பவதி ஆயிட்டுங்க சாமி.
ஏய்,
ஏய், அது அப்படிதான் இருக்கம்பா, அப்படிதான் இருக்கு.
அரண்மனையில் இரு.
என்னை கெடுத்து விட்டான். இனிமே நான் இனிமே பொழைக்கணுமா?
ஆ
நீ வாய் பேச மாட்டேன் இப்ப பாரு, கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிற செந்தில் இதெல்லாம் கேட்க மாட்டியா?
இனிமே நான் பொழைக்கிறதா? நான் மோசம் போயிட்டேன் சாமி.
தேவி, கவலைப்பட வேண்டாம். அந்த ஜங்கு பயில் எங்க போய் கொண்டிருக்கிறான்?
இதோ இங்குதான் சென்று கொண்டிருக்கிறார்.
பார்த்து வருகிறேன், கவலைப்பட வேண்டாம். அட யாரு மட ஜங்குமான, அட யாரு மட ஜங்குமான, நில்லு மட நானு வார. அட அரண்மனையில் அருகாமல மனைவியால என்ன செய்தாய்?
அடே ஜங்கும பையனே,
ஓ பரகர மகாதேவா.
அரண்மனையில் இருந்த தேவியே தந்திரமாக வந்து என் மனைவியை கட்டி அணைத்தாயா?
சுவாமி, வனத்தில் வாழக்கூடிய கெண்ட பெறலாம் சுவாமி.
ஏய்,
ஐயா, நான் தாயார பார்த்ததுண்டு. சாமி, தாயார பார்த்ததுண்டு, நான் தவறு ஒண்ணு பேசவில்லை. நம் மாதாவை பார்த்ததுண்டு, நம் மறுவார்த்தை பேசவில்லை.
அப்படியா?
ஐயா, பெண் பேச்சு கேட்க வேண்டாம், எங்க பேரண்டா ராசசாரி.
அடே தங்குமானே,
ஐயா, நானான கெட்ட வரி அங்கும் இல்லை இங்கும் இல்லை. சாமி, பெண்ணான கெட்ட வரி கோடான கோடியுண்டு.
என்ன சொல்ல போகிறாய்?
ஓ அரகர மகாதேவா.
ஏண்டா பிச்சைக்காரன் போல் உருவம் கொண்டு என்ன செய்தாய்?
சுவாமி, தாயார பார்த்து பர்ணசாலையில் நான் தவறு ஒண்ணும் பேசல. உன் உன் மனைவி ஆகிய என் தாயை நான் கண்ணுல பார்த்தேன், நான் தவறாக பேசல. பெண் பேச்சை கேட்டு வந்து என் மேல் ஏன் வீர்த்தூர் போடுறேன்? ஆனால கெட்ட அகிலத்தில் யாரும் இல்லை, பெண்ணால கெட்டவர் கோடான கோடி உண்டு. பெண் பேச்சை கேட்க வேண்டாம் சுவாமி.
இப்படி சொல்லி தப்பித்து விடலாம் பார்க்கிறாயா? விட்டு விடு விடு, என்னாத நீ கெட்டிக்காரன் தானே பண்ணாத. விட்டு விடு விடு, என்னாத நீ கெட்டிக்காரன் தானே பண்ணாத. அடே பொல்லாத விடு விட கூடிய பாதகனை உத்தனைய. அடே ஜங்கு பையனே, தான் என்ற கர்வம் கொண்ட பயிலே விட்டு விடுவன் என்னாத நீ கட்டிக்காரன் தானே பண்ணாதே. இந்த இடத்திலே உன்னை ஒரு நொடிக்குள் அடித்துக் கொள்கிறேன் பார்.
பெண்ணால கெட்டவர்கள் கண்ணை என்று பெண் பிறந்தால் கட மதுரை அழிந்து போனது. மாதவி என்று பெண் பிறந்தால் மதுரை கோவல செட்டியார், இந்திரன் செந்திரன் முப்பத்தி முக்கோடி அகலகி, இப்படி எல்லோ பேர்ல கெட்டு போனதெல்லாம் பெண்ணால. ராசனே, வெறும் கற்களையும் மலைகளையும் பிடுங்கிறாய். அந்த மலையெல்லாம் என் காரியம் தடுத்து சிவனை என்றேன். என் காண்டி மணிக்கிறேன் பாரு இப்பொழுது.
நீயா
அவர் எடுத்தார காண்டி வத்த கொடுத்த ராசங்களே அது அமராதொழிலே இருக்கும் அழகமின் தானே எடுத்தார். ஓ நமச்சிவாயா என்று உச்சரித்தார் மந்திரத்தை.
நான் பாய் இருக்கிறானா?
ஐ ஓ நமச்சிவாயா என்று உச்சரித்தார் மந்திரத்தை.
அப்படியா?
ஓ நமச்சிவாயா.
ஐயோ சாமி, ஐயோ என் ராஜ மன்னா, ஐயோ என் வக்கீல,
பத்தாவது கூட படிக்கல, என்ன வைக்கல?
ஐயோ என் பல்லழகா, என் வாயழகு இப்படி செத்து போயிட்டானே சாமி. ஐயா தங்கமரே, ஐயா தர்ம பிரபு,
வக்கீலா
அர்ஜுனா,
ஐயோ
எட்டாவது கூட படிக்கல வக்கீல்.
அர்ஜுனா,
சுவாமி,
அதாவது நீ அதாவது கடவுளை பார்க்க போகிறாய். கடவுளை பார்க்க போகும் நேரத்தில் உயிர் வதம் செய்து விட்டு போனால் எந்த கடவுளும் உனக்கு அதாவது வரம் அளிக்க மாட்டார். அதாவது உன் கையில மாண்டு மடிந்தான் அல்லவா, அவனுக்கு உன் தந்தையார் இடத்துல சொல்லி அதாவது உயிர் வாங்கி கொடுத்து விட்டு அப்புறம் அப்புறமேல் நீ வரத்துக்கு போக வேண்டும். நான் அசீர் வாக்கு
தவநிலைக்கு போகும் பொழுது கொலைக்களம் செய்துவிட்டு சென்றால் சூழ் மறந்துட மாட்டேங்கிறாய்.
நிச்சயம் வரம் தர மாட்டார்.
தர்ம தேவதையை இதோ அமராவதி புரலோகத்தில இந்திர பகவானிடத்தில் மெய்சிமிழ் கொண்ட உயிரை வெற்றி ராசனுக்கு உயிர் பறித்து தரப்படுகிறேன். ஓ நமச்சிவாயா.
ஆகட்டும்.
ஐயா சங்கமரே, ஐயோ என் ராஜ மன்னா,
எங்கடி அவன்?
விசமாரே.
ஏ
சுவாமி
வெற்றி பேசுகிறேன் தங்குமணி. தேவி
சுவாமி, அந்த ஜங்குமின் மேல் ஒரு தவறும் கிடையாது. நான் தான் அவர் மீது ஆசைப்பட்டு மோகம் கொண்டு அவர் என்னிடத்தில் சொல்ல என்னை ஏற்க மறுத்தார். அதனால் தங்களிடத்தில் பொய் கூறிவிட்டேன் பிரபு.
அப்பொழுது தங்குமான உரைத்திருக்கிறார், பெண்ணால கெட்டவர் கோடியான கோடி, ஆனால கெட்டவர் அகிலித்தலும் இல்லை என்று. பெண் புத்தி கெட்டு போனால் இந்த நாசம் தான் எனக்கு. தேவி
நான் ஏன் போனேன்னு கேளுங்க.
மன்னிப்பு கேட்டுக்கங்க அவர்கிட்ட.
இந்த பல்ல வச்சுட்டு ஒரு முத்தம் கொடுக்க முடியுதா? ஒன்னா ஐயோ சாமி,
மன்னிப்பு கேட்டுக்கங்க வாங்க.
சுவாமி ஐயா,
ஜங்குமணி,
நான் செய்த பிழையை தாங்கள் தான் பொறுக்க வேண்டும்
என்னை மன்னித்தருள வேண்டும்.
சிறையோர் செய்த பிழையை தெய்வமாகிய பெரியவர் மன்னிக்கிறோம்.
ஆகட்டும், எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும் சாமி.
சுவாமி.
என்ன வரம்?
இரண்டு பேத்துக்கு குழந்தை வர வேண்டும்.
புத்திரபாக்கியம்.
முதல் வரம்.
சரி.
இரண்டாவது வரம், எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் பசி அடங்க மாட்டேங்குது.
ஆஹா.
இந்த பசி அடங்குற மாதிரி அந்த வெள்ளிங்கிரி என்று சென்று ஒரு வரங்கள் வேண்டும் சுவாமி.
மானிட வாழ்க்கையில் முதல் வரம் புத்திரபாக்கியம்.
உண்மைதான்,
புத்திரபாக்கியம் இல்லாத வீட்டில் சாதம் அறிந்தால் புழு சமம் என்பார்கள்.
உண்மைதான்.
முதல் வரம் புத்திரபாக்கிய வரமும், இரண்டாவது உங்கள் பசி தீர அன்னம் ஆகாரம் போதும்படிக்காக வரத்தை பட்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ
இதோ சத்தியம்.
ஆகட்டும்,
சுவாமி
வருகிறேன் தேவி.
ஏங்க, இப்ப அவரே வரம் கொடுத்து விட்டார் புத்திரவாக்கியம். இருவரும் தேனிலவுக்கு போலாமாங்க. ராத்திரி நேரத்து பூஜையில்.
ஆமானே.
டைம் டைம்.